வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தமிழகம் மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் திண்டுக்கல், செம்பட்டி, வத்தலகுண்டு, தேனி வழியாக சபரிமலைக்கு வாகனங்களில் சென்று வருகின்றனர். அந்த வகையில் Karnataka மாநிலத்தை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் இரண்டு குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் காரில் சபரிமலை சென்றுவிட்டு Karnataka நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தனர். வத்தலகுண்டு அடுத்து பட்டி வீரன்பட்டி சுந்தரராஜபுரம் தனியார் பெட்ரோல் பங்க் அருகே வந்தபோது செம்பட்டியில் இருந்து வத்தலகுண்டு நோக்கி சென்ற பால் வேன் மீது ஐயப்ப பக்தர்கள் கார் மோதியது. விபத்தில் கார் மற்றும் பால் வண்டி அப்பளம் போல் நொறுங்கின. காரை ஓட்டி வந்த லட்சுமிகாந்த் வயது முப்பத்தி ஆறு சம்பவ இடத்திலேயே இறந்தார். உடன் காரில் பயணம் செய்த லட்சுமிகாந்த் மகள் மோனிஷா வயது ஆறு, அவரது சகோதரரின் மகன் பாலாஜி வயது ஐந்து, சுதர்சன், ஹரீஷ், சாந்தனன், சந்தோஷ் உட்பட ஏழு பேர் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் திண்டுக்கல் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். விபத்து குறித்து பட்டிவீரன்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தனியார் மஹாலில் தென் மாவட்டங்களில் வளர்ச்சியே தமிழகத்தில் வளர்ச்சி என்ற தலைப்பில் இந்து மக்கள் கட்சி தென் மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமை வகித்தார். மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வரக்கூடிய இந்த தேர்தலிலே திராவிட மாடல் ஆட்சியை அகற்றிவிட்டு அந்த இடத்திலே தேசிய மாடல், அதாவது நம்முடைய தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். நடைபெற்றுக் கொண்டிருப்பது இந்து விரோத அரசு, கோவில்களுக்கு விரோதமான அரசு, நம்முடைய பசுமாடுகளுக்கு விரோதமான அரசு. இந்த அரசு அறிவு திருவிழா என்கிற போர்வையிலே, புத்தக கண்காட்சி என்கிற போர்வையிலே எல்லா இடங்களிலுமே நம்முடைய இந்து சமயத்திற்கும் தேசியத்திற்கும் எதிரான கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். சமீபத்திலே கூட நம்முடைய இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கே சவால் விடக்கூடிய அளவிற்கு இவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள் ஆகியவை அமைந்திருக்கின்றன. தமிழகத்திலே தேசியத்தை காக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு ஒன்றும் தனிநாடு அல்ல. பீகார்ல வெற்றிக்கு பிறகு இங்க ஒரு புத்தெழுச்சி பெற்றிருக்காரு. ஆகவே நாம அவங்ககிட்டையும் பேசிட்டு இருக்கோம். அதுல இடம் பெற்று ஒற்றை நோக்கம் இந்த திராவிட மாடல் கவர்மெண்ட் போகணும், நிரந்தரமான தீர்வு இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்கணும், அதை நோக்கி நாங்கள் பயணிச்சோம். இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் கோர்ட்டுக்கு போனாங்க திமுக. இன்னைக்கு வந்து இவங்க என்னங்கிறாங்க, இல்ல இல்ல இது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது தேர்தல் கமிஷன் செய்யக்கூடிய பணி. திமுக, தவெக போன்ற அமைப்புகள் இது விஷயத்துல வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அவங்க மேல தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும். இப்ப பாலாசாஹேப் பால் தாக்கரே அவர்கள் ஒரு முறை ஒரு கருத்து தெரிவித்ததற்காக அவருக்கு ஓட்டு போடும் உரிமையை தேர்தல் கமிஷன் சஸ்பெண்ட் பண்ணுச்சு. அவர் ஓட்டு போடக்கூடாது, அவருடைய வாக்குரிமையை பறித்தது. அது மாதிரி இந்த தேர்தல் கமிஷனுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் அவருடைய வாக்குரிமையை பறிக்கணும். தேர்தல் கமிஷனுக்கு அந்த அதிகாரம் இருக்குது.
சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார் நினைவு தினத்தை முன்னிட்டு ஓட்டப்பிடாரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
கோயம்புத்தூருக்கு இயற்கை விவசாயிகளை நடத்துகின்ற கண்காட்சியில் கலந்து கொண்டு உரையாற்ற வருகிறார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் நாற்பது லட்சம் பேர்களுக்கு மேலாக விவசாயிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதில் மட்டும் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற வகையில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக நாளை கோயம்புத்தூருக்கு வருகிறார்கள். இது ஒரு பெரிய வருத்தமான செய்தி. முன்னாடியே கொடுத்துருக்கணும். இப்போ கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்கிறது. நிச்சயமாக பாரத ரத்னா கொடுக்கப்படும். பாராளுமன்றத்தில் வ உ சிதம்பரனாருக்கு உறுதியாகவே சிலையும் வைக்கப்படும். அரசு ஊழியர்கள்லாம் அரசாங்கத்துக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதை திசை திருப்பி மடை மாற்றி திமுக அரசாங்கம் அவர்களை பணிய வைத்திருக்கிறது, மிரட்டி பணிய வைத்திருக்கிறது. நீங்கள் துப்புரவு தொழிலாளருக்கெல்லாம் அவங்க போராட்டம் நடத்தினாங்க, நிரந்தரமாக்கணும், ஊதிய உயர்வு வேணும்னு கேட்டாங்க. அடித்து துரத்தி இருக்க இடம்லாம் வீடு வரைக்கும் போய் அடித்தாங்க. இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு சோறு போட்டுட்டு இருக்கிறாங்க. சார், தமிழக காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கை காவல்துறையை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் சரியான முறையில் நம்ம காவல்துறை இயக்கவில்லை. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கலைஞர் சொல்லுவார், காவல்துறையோட ஈரல் புரையோடி விட்டது அப்படிம்பாங்க. ஆனால் இப்போது காவல்துறையோட ஈரல் புரையோடி விட்டது. இப்போ முதலமைச்சர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறுவோம், நீங்கள் எத்தனை தொகுதியிலும் வெற்றி பெறுவோம்னு நீங்கள் நிறைய கேட்டிருக்கீங்க. இப்போ நான் சொல்கிறேன், இரநூறு தொகுதிக்கு மேலே நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அந்த மாதிரி இந்த மாதிரி வேலைகளை பார்க்கறது நாங்கள் இல்லை. குளத்தூர் தொகுதியில் தான் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. முதலமைச்சர் தொகுதி குளத்தூரில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக சேர்த்து வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாதிரி வேலையில் நாங்கள் ஏற்கனவே மக்கள் தயாராகி விட்டார்கள். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு. மின்சார கட்டணம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க வசூல் பண்ணுவோன்னு சொன்னாங்க. வசூல் பண்ணுறதை ஒரு மாதத்துக்கு மாற்றுவோன்னு சொன்னாங்க. ஒன்றுமே செய்யலை. ஒன்றுமே செய்யாத அரசு இது. விடியாத அரசுக்கு முடிவு கட்டுவோம் நாங்கள்.